ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் மார்னிங் லேட்டாக தான் எழும்புறேன். நேரம் எழும்பவே முடியலை. கிளம்ப எழும்புனதுமே கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருந்து. நான் இந்த செடியை வந்து ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி குட்டியாக நட்டு வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், நீட்டாக வளர்ந்துருச்சு. ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற செடியை நம்ம தான் பார்க்கணும். என்னோடய யூடியூப் சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாத்துக்கும் ரெண்டு ஜீவன்களோட கமெண்ட் கண்டிப்பாக இருக்கும். ஒன்று ரக்ஷன் ரக்ஷித், அப்புறமா ஒன்று எஸ்கே கேம்ஸ். என் ஹஸ்பண்ட் வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு மறந்தாலும் மறப்பாங்களே தவிர இவங்க ரெண்டு பேரும் மறக்கவே மாட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப thanks, உங்களோட சப்போர்ட் ஃபஸ்ட்லேருந்து இப்போ வரை இருக்குது. தென் நான் இன்றைக்கி ஜோதிகா சாரி ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். കുറച്ച് நாள் கொண்டே நினச்சது இந்த சாரி வாங்கணும்னு. ஸோ ஆசைப்பட்ட மாதிரியே சாரி கரெக்டாக வந்துருச்சு. வீடியோக்கு கீழே நான் டேக் பண்ணியிருக்கேன், நீங்கள் தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே கையில் பிடிக்கிறப்போ இருந்துச்சு. ஸோ ரொம்ப சாஃப்டாக ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப ஷைனிங்காக இருந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டிருந்து. தென் என்னோடய கலருக்கு செட் ஆகாது அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் மேட்ச் ஆகிட்டு நான் கண்டிப்பாக இதுக்கு ஒரு நியூ மாடல் போட்டு வீடியோ போடுறேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி எயிட் தான். ஸோ அச்சுக்குட்டி கிட்ட கேட்டேன் எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு. ஒரு ரியாக்ஷன் இல்லை. நான் அவங்களுக்கு வாங்கலை, இல்லை எனக்கு தானே வாங்கியிருக்கேன், அதனால் நோ ரியாக்ஷன். அப்புறமா அவங்களுக்கு வச்சு பார்த்தேன், அப்போவும் ஒரு ரியாக்ஷன் இல்லை. தெரியும் நான் அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. நான் நேற்றுக்கு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸோட மாடல் இது தான். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறமா ஈவினிங் அச்சுக்குட்டி நானும் வெயிட் பண்ணியிருந்தேன் கிட்டி குட்டி வர்றதுக்காக. ஸோ அக்கா வர குஷியில் இருந்திருந்தாங்க. அக்கா மட்டும் என்னவா வந்ததுமே அச்சுக்குட்டியை பிடிச்சி பிதுக்கி தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. டெய்லி இதுதான் நடக்கும். ஸோ இதுதான் பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். தென் நான் இன்னொரு ப்ளவுஸ் இருந்துச்சு. ஸோ அதையும் ஒர்க் பண்ணி இன்றைக்கி கொரியர் போட வேண்டியது, பட் முடியலை, கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்கு போயிட்டு இருந்து. இந்த சாரிக்கு நான் சிம்பிளாக ஒரு ஒர்க்கு தான் பண்ண போகிறேன். ஏன்னா அதில் பிங்க் கலர்லேயே ஜரி இருக்குது. ஸோ ஜரி போட்டு நீட்டாக ஒர்க் பண்ணுறேன். வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கிறது. Thank you.
உன பேர் என்ன?
அத்து.
அப்பாக்கு பேர் என்ன?
அம்மா.
அப்பாக்கு பேர் சைஜு.
தோது.
அக்காள பேர் என்ன?
நானா.
கிஃப்டி.
கி.
கிஃப்டி எவ்வளி?
ஈ.
கிஃப்டி. அம்மாக்கு பேர் என்ன?
அம்மா.
அம்மா ஷைனி.
அண்ணா.
ஷைனி.
அம்மா.
அம்மையா? சரி, அம்மா பேர் அம்மா. அப்பா பேர் என்ன?
அப்பா.
அப்பிக்கு பேர் என்ன?
அப்பி.
அப்பிய பேரு. மக்களுக்கு பேர் என்ன? அச்சு. அச்சு அச்சு. அச்சுக்கு பேர் என்ன? அச்சு. அச்சு சொல்லு.
அச்சு.
அச்சு எங்க?
அச்சு.
அச்சு. நீ அச்சு
ஆ.
இல்லையா?
இல்ல.
இல்ல.